கடன் அடையணும், பணம் சேரணும், இந்த வருடம் முழுவதுமே பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னா இந்த நாளை தவற விடாதீங்க. இன்றைய தினம் இரவு 12 மணிக்குள்ளே இந்த இரண்டு பொருளை கண்டிப்பாக பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். வருமானம் ரெட்டிப்பாகும். வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சம் இருக்காது. ஸோ நம்ம வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருக்கோம், வட்டி கூட கட்ட முடியல, கடன் வாங்கி மறுபடியும் அந்த கடனை அடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இன்றைய நாளை நீங்கள் தவற விடாதீங்க. இந்த ஒரு இரண்டு பொருட்களை சேர்த்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். அதற்கான வருமானம், அதற்கான பண தேவைகள் உங்களை வந்தடையும். இதை வந்து இன்றைய தினம் அனைத்து மதத்தினருமே செய்யலாம். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ, நீங்கள் இதை வந்து ஜஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் செய்து முடிச்சுட்டு நமக்கு அது பலன் கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அதற்குள்ளேயே நமக்கு அது கை மேலே பலன் கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த பசுமாட்டுக்கு நீங்கள் செய்கிற தானம். ஸோ கண்டிப்பாக ஒரு சில நாட்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருள் என்ன, எப்படி கொடுக்கணும், இதெல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே நம்ம கடன் பிரச்சனை இருக்கும், அந்த கடன்லேருந்து வெளியே வரணும், அதற்கான பண தேவைகள் இருக்குது, பணம் வேணும் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து வீட்டில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கணும், பொருளாதார நிலையிலும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி நீங்கள் வேண்டிட்டு இந்த மாதிரி பசுமாட்டுக்கு இந்த இரண்டு பொருளையும் கொடுக்கலாம். ஸோ இந்த இரண்டு பொருளுமே நீங்கள் எப்பொழுது வேணால் கொடுக்கலாம், எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போ எல்லாமே கொடுக்கலாம், தினந்தோறும் கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான். குறிப்பாக இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுனால நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நம்முடைய சங்கடங்களும் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இன்றைய தினம் பசுமாட்டிற்கு தானம் கொடுக்கிறது. அதுலேயும் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களுமே ரொம்பவே சக்தி இருக்குது. அந்த இரண்டு பொருட்களும் நீங்கள் தானமாக கொடுக்க கொடுக்க, அதுவும் பசுமாட்டிற்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கடன் காணாமல் போயிடும். ஸோ இந்த இரண்டு பொருட்களுக்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, பசுமாட்டிற்கும் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. பொதுவாகவே நம்ம கடனில் இருக்கோம், நமக்கு வீட்டில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, இல்லை தொழிலில் எங்கே பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுக்கு காரணம் நம்மளுடைய கர்மா தான். கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம இந்த பிறவியில் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஸோ அந்த கர்ம வினை குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தானம் செய்யணும். அது வந்து யாருக்காக வேணா இருக்கலாம், பறவைகள், விலங்குகள், மனிதர்களுக்கு யாருக்கு வேணால் தானம் கொடுக்கலாம். குறிப்பாக பசுமாட்டில் தேவர்கள் 30 முக்கோடி தேவர்களும் அதில் இருக்கிறதுனால நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தானம் அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்ம வினைகளையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த கர்ம வினை குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர ஆரம்பிக்கும். ஸோ அப்போது பசுமாட்டிற்கு நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். அதில் குறிப்பாக கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிறுபருப்பும் வெல்லம் இரண்டுத்தையும் சேர்த்து கொடுங்க. ஒரு வாழை இலையில சிறுபருப்பு கொஞ்சம், ரொம்ப கிலோ கணக்கில் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் கூட போதுமானது தான். அந்த சிறுபருப்பு வெல்லம் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. பருப்பு கொஞ்சம் நல்லா ஊறுச்சுன்னா மாடு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ அதை ஊறினதுக்கப்புறம் அதில் வெல்லம் கலந்து பச்சரிசி முடிஞ்சவங்க பச்சரிசி வெல்லம் கலந்து கொடுப்போம் நம்ம. ஆனால் சிறுபருப்பு வெல்லம் கலந்து கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் அப்படின்றது தீர ஆரம்பிக்கும். இந்த சிறுபருப்பு தானம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த சிறுபருப்பு வெல்லம் இன்று இரவு 12 மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுத்து பாருங்கள். அதற்கு கூட முடிஞ்சவங்க 2 வாழைப்பழமும் சேர்த்து கொடுங்க. இந்த வாழைப்பழம் அப்படின்றது தினம்தோறும் நீங்கள் கொடுக்கலாம், தவறு கிடையாது. கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கணும், எனக்கு வந்து செல்வ வளம் சேர ஆரம்பிக்கணும் வேண்டிட்டு கொடுங்க. முடிஞ்சவங்க பசுமாட்டோட பின்பகுதியை போய் தொட்டு வணங்கிட்டு வரலாம். முடியாத பட்சத்தில் ஜஸ்ட் இதை தானமாக கொடுத்தாலே போதுமானது. ஸோ இந்த சிறுபருப்பு தானம் வெல்லம் சேர்த்து கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான வருமானம், பணம் எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம பசுமாட்டிற்கு என்னெல்லாம் அது சாப்பிடுமோ அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை வாங்கியும் கொடுக்கலாம். தினம்தோறும் நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கீங்க அப்படின்றவங்க இந்த சிறுபருப்பு வெல்லம் தினம்தோறும் நீங்கள் கொடுத்துட்டே வாங்க. ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். தினமும் கொடுக்க முடியலனாலும் அமாவாசை, பௌர்ணமி, பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த 2 நாட்கள், ஸோ இந்த 2 நாட்களையும் தவறாமல் கொடுக்கலாம். அதே மாதிரி விசேஷ நாட்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஸோ இந்த மாதிரி எல்லா விசேஷமான நாட்கள் தவிர்த்து நீங்கள் மற்ற நாட்கள்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் வெள்ளியில் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தின்றதுனால இன்றைய தினம் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நம்முடைய கர்ம வினைகள், நம்முடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த பசுமாட்டிற்கு தானம் கொடுக்கறது. அது மட்டும் இல்லை, நம்முடைய சங்கடங்கள் தீர்க்கணும், நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறணுன்றதுக்காக தான் நம்ம விநாயகர் பெருமானை இன்றைய தினம் வணங்குறது. ஸோ இது எல்லாமே ஒரு சேருக்கு இது கிடைக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் குறிப்பாக இந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. அதில் ஒரு துளியும் சந்தேகம் கிடையாது. நாம் வந்து பொதுவாக அமாவாசை நாட்களில் அவுத்திக்கீரை அப்படின்ற ஒரு கீரையை வாங்கி கொடுப்போம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அமாவாசை நாட்களில் இந்த 2 பொருளையுமே நீங்கள் சேர்ந்து கொடுத்து பாருங்கள். அடுத்த அமாவாசை நீங்கள் வழிபாடு செய்வீங்க பார்த்தீங்களா, இல்லை அடுத்த அமாவாசையில் மறுபடியும் கீரை கொடுப்பீங்களா, அதற்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்றப்ப 2-3 மாதங்கள் தொடர்ந்து 3 அமாவாசையில் தொடர்ந்து இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நான் அதனால தான் உங்களால் முடியுன்ற பட்சத்தில் தினம்தோறும் கொடுக்கலாம். ஒரு 15 நாள் அந்த மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுட்டு கொடுங்க. அந்த 15 நாள் வேண்டிட்டு கொடுக்குறீங்கன்னா அந்த 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இதை தவிர்த்து நம்மளுடைய கர்ம வினை குறையணும், நம்மளுடைய கடன் தீரணும் அப்படின்றதுக்காக வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானம் செய்யறதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த தானம் அப்படின்றது பறவைகளுக்கும் செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். பறவைகளுக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தினம்தோறும் சாதம் வடிச்சதுமே ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை சாதத்தை நீங்கள் பறவைகளுக்கு வைக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் இதுவும் செய்ய முடியலன்றவங்க நீங்கள் தினம்தோறும் ஒரு கைப்பிடி பச்சரிசி வைக்கலாம், கொள்ளு வைக்கலாம், கோதுமை வைக்கலாம். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அந்த தானியத்தை நீங்கள் தினம்தோறும் பறவைகளுக்கு ஒரு கைப்பிடி அளவு வச்சுட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தானம் செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் அப்படின்றது தீர ஆரம்பிக்கும். ஸோ விலங்குகளுக்குன்றப்ப நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பசுமாட்டிற்கு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தோறும் தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுக்குறது. ஸோ அதே மாதிரி நிறைய கூட்டமாக இருக்குது, அங்கே போய் பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி அதுங்களுக்குள்ள சண்டை வந்துடும். ஸோ அது நம்மளை வந்து அட்டாக் பண்ணும். ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லாமே இல்லாமல் நீங்கள் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கொடுத்துக்கோங்க. ஸோ எல்லா நாய்களும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில நாய்களுக்கு வந்து மறுபடியும் போகிறவங்களையும் கடிக்கும். ஸோ அதனால் அவங்களோட ஏரியாவுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி சேஃபாக கொடுக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி தெருக்களில் இருக்கக்கூடிய பசியோடு இருக்கக்கூடிய நாய்களுக்கு பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுக்குறது, அது மட்டும் இல்லாமல் மனிதர்களுக்கு தண்ணீர் வாங்கி கொடுக்கறது, உணவு வாங்கி தரது, இது எல்லாமே தானம் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்ம வினைகளும் நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இதில் எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது. நம்மளால் என்ன முடியுமோ அந்த ஒரு தானத்தை நீங்கள் செய்தால் போதுமானது. ஸோ இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு இப்போ 1 கிலோ கொள்ளு இல்லை 1 கிலோ பச்சரிசி இந்த மாதிரி வாங்கிட்டு தினம்தோறும் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் வைத்தால் கூட போதுமானது. ஸோ அந்த 30 நாளுமே நீங்கள் தானம் செய்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அந்த நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்து முடிஞ்சிருக்கும். நம்ம வந்து இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம வீட்டில் சும்மா இருந்தால் நம்மளுடைய கடன் தீரணும்னு சொல்லி கண்மூடித்தனமாக இருக்கக்கூடாது. நம்மளுடைய உழைப்பையும் அதில் கண்டிப்பாக போடணும். நம்ம உழைக்கும் பொழுது அதில் நிறைய தடைகள் இருக்கும். அந்த வருமானம் வராமல் பண தேவைகள் இருக்கும், அந்த பணம் வராமல் தடைகள் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் இது நீக்கும். நம்ம அதில் வந்து முன்னேற்றம் அடைய முடியாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து பொருளாதார நிலையில் கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே இது நீக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கர்ம வினை குறைஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற ஆரம்பிப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்குமே நம்ம வந்து ஃபீல் பண்ணிவிட்டு இதை அடைக்க முடியலையேன்னு சொல்லி வருத்தப்படாமல், நெகட்டிவாக திங்க் பண்ணாமல், பாசிட்டிவாக யோசிச்சுட்டு இதை எப்படி நம்ம அடைக்கலாம், அடுத்தடுத்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் உதவி கேளுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக பேசுங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ அதனால் இந்த எளிமையான தானம் தான். ரொம்ப பெரிய அளவில் நிறைய செலவு பண்ணி 1,00,000 பேருக்கு இல்லை இத்தனை இத்தனை ஆயிரம் பேருக்கு நம்ம அன்னதானம் போடுறது இந்த மாதிரி எதுவுமே ஏன்னா செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்டே ஒரு கஷ்டம் இருக்குது, நம்ம வந்து இந்த நிலைமையிலேருந்து வெளியே வரணும் தான் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்கிறது. ஸோ அதனால் நீங்கள் பெரிய அளவில் தானம் செய்ய முடியலன்றதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி எளிமையாக செய்தாலே 1,00,000 பல லட்சம் பேருக்கு நீங்கள் தானம் செய்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் உங்களுக்கு இதில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எளிமையாக உங்களால் முடிந்த தானங்களை கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல பணம் வரணும் வேண்டி விநாயகர் பெருமான மனதார வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிற அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான கடனும் நீங்கள் முற்றிலுமே அடைச்சிருப்பீங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதே மாதிரி இன்று இரவு 12 மணிக்குள்ளே ஒரு சில பொருட்களை நீங்கள் நிலைவாசல் தூவிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றியும் நான் அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு சொல்கிறேன். டைம் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி.
நன்றி.